ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என் கையில் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி அறநூறுபா இருக்குது. ஆனால் நம்பூர் காசுக்கு இல்லை, ஸ்ரீலங்கா காசுக்கு. குவைத்து காசுக்கு இரநூத்தி முப்பத்தி அஞ்சு தினார். அப்போ ஸ்ரீலங்கா காசுக்குன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரரூபா சம்திங் வருது. இப்போ பேங்க்குக்கு போனால் காசு போட்டு வரலான்னு எனக்கு சிவில் ஐடி டேட்டு முடியவே போட முடியல. அப்புறம் அங்கே இருக்கிறவர் வந்து செக் பண்ணி பார்த்தாரு. என் சிவில் ஐடி போட்டு செக் பண்ணி பார்த்தோன்னே இந்த எல்லாம் ப்ராசஸிங்ஸ் எல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ ஒரு அஞ்சு தினார் பே பண்ணால் அடுத்த ஒரு ரெண்டு செகண்ட்லேயே வந்து உனக்கு இது ஆகிடும், ரெனியூவல் ஆகிடும், அதுக்கு அஞ்சு தினார் பே பண்ணணும் அப்படின்னாரு. ஓனர்கிட்ட சொல்லு சொல்லுன்னாரு. எங்கே சொல்கிறது, நான் சும்மா சொன்னாலே கத்துறாரு, அதால் சொல்லலை. சரி நான் போய் நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு வந்துட்டேன் பேங்க்லேருந்து. இப்போ கூட இருக்கிற டிரைவர்கிட்ட தான் சொல்லி போட சொல்லணும், இல்லைன்னா நைட்டு ஓனர் பார்த்தோன்னா ஓனர்கிட்ட சொல்லணும். இப்போ எப்படி காசு போகிறதுன்னு தெரியல. அவங்க ஒரு எமர்ஜென்சி போடுன்னாங்க, போடணும். நம்மளுக்கு சம்பளம் ஒன்றாந்தேதி தான், அதுக்குள்ளே ரெடி பண்ணிட்டுருவாங்க. இப்போ அஞ்சு தினார் பே பண்ணணும். பே பண்ணால் ஒரு வேலை முடிஞ்சிடும். சாப்பாடு எடுத்து வந்து வச்சுருக்காங்க. ஒரு கூட இருக்கிற டிரைவர் உட்காந்து சாப்பிட்டுன்னு இருக்காரு. சரி, நான் அடிக்கடி சூப்பர் மார்க்கெட்டு போய் காய்கறி வாங்குறேன்ல, அங்கே வந்து இவங்க வாங்கின்னு வர சொல்கிற காய்கறி தான் வாங்குவேன், இல்லை எனக்கு தேவையான காய்கறி தான் வாங்குவேன். இது மட்டும் தான் கிடைக்குமா, வேறு எதனா காய்கறி இருக்குமா இருக்காதான்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாது. அதனால் ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் என்னென்ன காய் கிடைக்கும் அப்படின்ட்டு ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். அது பின்னாடி வரும் பாருங்கள். இவ்வளோ காய் இருக்குதுன்னு நீங்களே ஆச்சரியப்படுங்க. நிஜமாலே எனக்கே ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. இந்த காயெல்லாம் நம்ம ஊர்லேயே கிடைக்க மாட்டேங்குது, வெளிநாட்டில் எப்படி கிடைக்குது அப்படின்ற ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரும். அந்த வீடியோ பார்த்த அப்புறம் பின்னாடி வரும் பாருங்கள்.
என் வாழ்க்கையில் இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
இங்கே எவ்வளோ காய் இருக்குதுன்னு பாருங்கள். உங்களுக்கு எந்த காய் ஃபேவரட்னு சொல்லுங்கள். சின்ன வெங்காயம், இஞ்சி, கொத்தவரங்காய், இதெல்லாம் ஒரு காலத்தில் ஃபேவரட். ரொம்ப அருமையாக இருக்கும் மல்லாட்டை போட்டு வதக்கி சாப்பிட்டா. அப்புறம் முருங்கைக்காய், கத்திரிக்காய், சொரக்காய், புடலங்காவும் இருக்குது. நம்ம ஊரில் இருக்கிறதுலாம் சின்ன சின்னதாக இருக்குது, இங்கே எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள் புடலங்காய். அப்புறம் மஞ்சள், மரவள்ளி கிழங்கு, கருணக்கிழங்கு, சேப்பக்கிழங்கு இதுவும் கிடைக்குது. இதெல்லாம் இப்போ நம்ம ஊரில் இருக்குதா இல்லைன்னே தெரியல. பீக்கங்காய், பீக்கங்காய் பருப்பு போட்டு கடைஞ்சி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். எனக்கு என் ஃபேவரட் பீக்கங்காய். அப்புறம் அந்த சவுச்சோ காயின்றாங்களே அது, பச்சை மிளகா, கோவக்காய், மாங்காய், நெல்லிக்காய், பாவக்காய், எல்லா காயுமே கிடைக்குது. இங்கே இல்லாத காயே இல்லை. பப்பாளிக்காய், இதில் வாழைப்பூ கிடைக்குது. என்ன பண்ணுறது, நம்ம ஊர்லாம் வாழைப்பூ கிடைக்க மாட்டேங்குது. இங்கே இருக்குது பாருங்கள் வாழைப்பூ, வாழைக்காய். இதெல்லாம் உங்களோட ஃபேவரட் எது?
Six and a half hours later.
ரெண்டு பேரை வெளியே விட்டு வந்துட்டாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பெரிய பையனையும் சின்ன பையனையும், அப்புறம் ஓனரோட அப்பா வீட்டிலேருந்து ஒரு பையன், மூணு பேர் இட்டுன்னு போய் இந்த பிளாக் தண்டர்ன்றாங்கல்ல, ஒண்டர்லேண்ட், இந்த பெரிய ராட்டினம் இப்படி இப்படி போகிறது, ரோலர் கோஸ்டெலாம் போதில்ல, அதுமாரி இடத்துல விட்டுட்டு வந்திருக்கேன். அது வந்து எங்கன்னா சால்மியா. இங்கே நான் இருக்கிற இடத்துலேருந்து அந்த இடத்துக்கு வந்து நாற்பத்தி மூணு கிலோமீட்ரு வரும். நாற்பத்தி மூணு கிலோமீட்ரு அங்கே தான் விட்டுட்டு வந்துட்டேன். இப்போ சாப்பிட வீட்டுக்கு போ அப்படின்ட்டான். என்னென்னு தெரியல. எப்பவுமே அங்கேயே காசு கொடுத்து சாப்பிட சொல்லுவாங்க. இன்றைக்கி சரி வீட்டில் போய் சாப்பிடு போ, நான் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னா இப்போ தான் வந்தேன். வந்தோடனே ஓனர் ஃபோன் பண்ணார். ஓனர் ஃபோன் பண்ணி எங்கே இருக்குன்னு கேட்டார். இப்போ தான் பாப்பா வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னு. சரி சரி நீ உடனே போகாத, நான் ஃபோன் பண்ணி சொல்லி சொன்னதுக்கப்புறம் நீ போ அப்படின்னாரு. சரி என்ன சரி ஃபோன் பண்ணி சொன்னால் போவோம். அங்கே போனால் நானும் அங்கே இருக்கிற அந்த ராட்டினெல்லாம் வீடியோ எடுக்கிறேன். சப்போஸ் நான் போகல, ஓனர் அப்பா வீட்டிலேருந்து போனாங்கன்னா அப்போ அவங்க இட்டுன்னு வந்துடுவாங்க. தெரியல, எல்லாமே ஒரு கேள்விக்குறியாக முடியுது. பார்க்கலாம். பையன் ஃபோன் பண்ணான், அங்கே வா குமார் அப்படின்னு. அது ஓனருக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். ஏன்னா ஓனர் ஃபோன் பண்ண அப்புறம் தான் போஸ்ட் சொல்லிக்கிறாரு. அதெல்லாம் அவருக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், இதுமாரி பையன் வர சொல்கிறேன் பாப்பா அப்படின்ட்டு. இருன்னு சொல்லிட்டு அவர் ஃபோன் பண்ணி என்ன சொன்னார்னு தெரியல. திருப்பி உடனே எனக்கு பையன் ஃபோன் பண்ணி நீ வர வேணாம் ரூம்லேயே இரு அப்படின்னு சொன்னான். ஏன்டான்னு கேட்டேன். இல்லை இதுமாரி பாபா வந்து டாக்ஸியில் வர சொல்லிட்டாரு அப்படின்ட்டு ஃபோனை வச்சுட்டான். இப்போ அவங்க டாக்ஸியில் வராங்க போல் தெரியுது. நம்ம போக வேணாம். எனக்கு தெரிஞ்ச நாளைக்கு காலையில் ஓனர் ஊருக்கு போகிறாருன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், ஊருக்கு போகிறாரா இல்லை இங்கே இருக்கிறாரா என்னன்னு. ஊருக்கு போனால் சந்தோஷம்தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தகவல் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி வேலையும் இதுக்கப்புறம் வர போகிறதில்ல. நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.